Hello friends, welcome to Buds to Bloom. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மார்னிங் டு நைட் என்னோட diet ரொட்டீன் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். மார்னிங் நான் சாப்பிட்ற பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, ஸ்நாக்ஸு, டின்னர் எல்லாமே. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க பொருள் வச்சு எதுவுமே வந்து நீங்கள் ரொம்ப வெளியில் போய் வாங்கி செய்கிற மாதிரி இருக்காது. ஸோ உங்கள் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி நீங்கள் டயட் பண்ணலாம், ஒரு சின்ன ஐடியா தான். ஸோ ஒன் டே ஃபுட் பார்க்குறப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் எப்படி சாப்பிட்ணும் அப்படின்றது. மார்னிங் வந்து எந்திரிச்சோடனே பார்த்தீங்கன்னா நான் ஒரு three hundred to four hundred M L அளவுக்கு தண்ணி குடிச்சிருவேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் குடிக்கணும், ஒரேடியாக குடிச்சிடாதீங்க. ஒரு நாலு பாதாம் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி நான் ட்ரை ஃப்ரூட் ஜூஸ்க்கு பதிலாக வந்து கிளென்ஸ் பண்ணலாம், டிடாக்ஸ் பண்ணலாம், பாடி டிடாக்ஸ் பண்ணுறதுக்கு க்ரீன் ஜூஸ் மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கை அளவு புதினா, ஒரு கை அளவு கொத்தமல்லி, அது கூட ஹாஃப் இன்ச் அளவுக்கு இஞ்சி, தேவையான அளவு தண்ணி. இது கூட நம்ம வந்து வேணும்னா கொஞ்சமாக தேன் சேர்த்துக்கலாம், ஒரு டூ ஆர் த்ரீ ட்ராப்ஸு. இல்லை உங்களுக்கு ராவா பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் குடிச்சிடலாம். நான் ஏன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் கன்சியூம் பண்ணுறப்ப ராவா தான் குடித்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து ஒன்றுமே தெரியவே இல்லை. இது வந்து ஒரு ரெண்டு நாளில் வந்து உங்களுக்கு ஸ்கின் பெரிய சேஞ்சஸ் தெரியாது. ஒரு ஒன் மந்த் ரெகுலராக வாரத்துக்கு நாலு நாள் மூணு நாள்னு ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா சேஞ்சஸ் தெரியும். அந்த அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் நான் என்ன எடுத்திருந்தேன்னா கருப்பு கவுனி அரிசி கஞ்சி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு நான் எப்படி பண்ணுறதுன்னு செஞ்சு காட்டுறேன். இது ரொம்ப சுலபம் தான் செய்கிறது. ராத்திரி ஒரு பத்து டு பன்னெண்டு மணி நேரம் இது ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி ஏழு மணிக்கே ஊற வச்சுட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங்க்கு வந்து உங்களுக்கு ஒரு ஏழு மணிக்கு பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு அரை கிலோ பாக்கெட் வாங்கியிருக்கேன். ஸோ இது அரை கிலோவே கொஞ்சம் ரேட் கூட. உங்களால் கருப்பு கவுனி அரிசி ஒரு வேளை அஃபோர்ட் பண்ண முடியலன்னா நீங்கள் சிறுதானியத்தில் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா வந்து மாப்பிள்ளை சம்பா, எந்த அரிசியில் வேணாலும் நீங்கள் இதே மெத்தட் பண்ணலாம். இது வந்து உங்களோட கட்டுக்கு ரொம்ப நல்லது. கட் மீன்ஸ் உங்களோட வயிற்றுக்கு ரொம்பவே நல்லது. பாக்டீரியாலாம் ரொம்ப ஹாப்பியாயிரும் நீங்கள் இது மாதிரி சாப்பிட்டீங்கன்னா. மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா ஹை ப்ரோட்டீன், ஹை ஃபைபர் அந்த மாதிரி எல்லாமே சத்துக்கள் அதிகமாக இருக்க ஃபுட்டை வந்து நீங்கள் எப்போயுமே மார்னிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த டேயே உங்களுக்கு நல்லாவே வந்து ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி அந்த டே ஃபுல்லாக நீங்கள் எனர்ஜியாக இருக்க மாதிரி இருப்பீங்க. ஸோ இப்போ நம்ம அந்த அரிசியெல்லாம் வந்து குக்கரில் மாற்றிக்கலாம். குக்கரில் மாற்றிட்டு நான் வந்து ஊற வச்ச தண்ணி வந்து ரெண்டு தடவை கரைஞ்சிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். அதே தண்ணியை நான் இப்போ யூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த தண்ணியில் இருக்க சத்தை கூட வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு இப்போ இதில் கொஞ்சோண்டு இந்து உப்பு போட்டுட்டு ஒரு ஆறு விசில் இல்லைனா ஒரு எட்டு விசில் அரிசி வேகிறத பொறுத்து ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ஆறு விசில் வச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். வேகலைன்னா ஒரு எட்டு விசில் வரைக்குமே வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி இருக்கும் அரிசி. இப்போ நான் வந்து ஒரு எட்டு விசில் வேக வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஏன் வந்து எட்டு விசில் வச்சுக்கிறேன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த கஞ்சி பதம் கிடைக்கும். இல்லைன்னா கஞ்சியில் அங்கங்கே முழுசு முழுசாக இருக்க மாதிரி இருக்கும். நான் வாரத்தில் ஏழு நாளும் இதே கஞ்சி தான் குடிப்பேனான்னு கேட்டால் சத்தியமாக கிடையாது. வாரத்துக்கு ரெண்டு நாள் இப்படி குடிப்பேன், ரெண்டு நாள் ட்ரை ஃப்ரூட் எடுப்பேன், ரெண்டு நாள் வந்து ஒரு நாள் ஃப்ரூட் பவுல் எடுப்பேன், ஒரு நாள் வந்து வரகு வரகுல வந்து ஏதாவது ஒன்று சாப் பண்ணி தோசை அந்த மாதிரி சாப்பிடுவேன். ஸோ அப் எல்லாமே வந்து இன்க்ளூட் இருக்கணும். ஒரே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டிங்கன்னா முகத்தில் அடிச்சிரும். அதனால் எல்லாமே இன்க்ளூட் பண்ணணும். நம்மளால் என்னென்ன சாப்பிட முடியுமோ, ஹெல்த்தியாக என்னென்ன இருக்கோ அதை வந்து நமக்குன்னு மெனக்கெட்டணும். ஏன்னா நிறைய பேர் இங்கே மெனக்கெடுதல் தான் பிரச்சனையாக இருக்குது. ஸோ நம்ம ஹெல்த்தியாக இருந்தால் தான் நம்ம வீட்டை பார்த்துக்க முடியும். நமக்குன்னு ஒரு பத்து நிமிஷம் டைம் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் காலைல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சீக்கிரம் எந்திரிக்கணும். சின்ன சின்ன தியாகம் நீங்கள் பண்ணிங்கன்னா தான் உங்களோட ஹெல்த்தில் பெரிய பெரிய ரிசல்ட் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த வீடியோட எண்டிங்கில் என்னோட கிளிப் சேர்த்துருக்கேன், கட்டாயம் நீங்கள் அதை பாருங்கள். ஒரு ஒன் இயர் கிட்டத்தட்ட ஒன் இயர் கிட்டே இருக்கும். அதில் முன்னாடி எடுத்த பிக்சருக்கும் இப்போயுமே எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு. ஒரு ஒன் இயர் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு டயட்டை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்மளோட பாடியில் எந்தளவுக்கு சேஞ்சஸ் இருக்குங்கிறத அந்த கிளிப் பார்த்தா உங்களுக்கு புரியும். இப்போ நான் அதனால் நல்லா கடைஞ்சிட்டு இது கூட கொஞ்சமாக மோர் சேர்த்துக்கிட்டேன். மோரில் தண்ணி ஊற்றி மிக்சியில் போட்டு நல்லா கடைஞ்சிட்டு அதையும் சேர்த்துக்கிட்டேன். தேவைக்கேற்ப இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, சால்ட் வந்து உங்களுக்கு போதுமா என்னன்ட்டு. இதே ரெசிப்பியை நீங்கள் ஆல்டர் பண்ணி தேங்காய் பால் ஊற்றி செய்யலாம். நாலு வேகிறப்ப நாலு பூண்டு போட்டு நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பால் போட்டு செஞ்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பட் கொஞ்சம் தூக்கம் வரும். பட் இந்த மோர் ரெசிபி வந்து பண்ணிங்கன்னா இதுவும் வந்து நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், தூக்கம்லாம் வராது. கொஞ்சோண்டு சின்ன வெங்காயத்தை அரிஞ்சு குட்டி குட்டியாக நல்லா அரிஞ்சிட்டு அது ஃபுல்லாக மேலே போட்டுட்டு சாப்பிட்றப்போ ஒரு ஒரு வாய்க்கு சின்ன வெங்காயம் பச்சை மிளகா அதெல்லாம் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து வயிறுக்கு வந்து புண்ணாக இருக்க மாதிரி இருந்துச்சு, அதனால் வந்து பச்சை மிளகாய் எடுத்துக்காமல் வெறும் சின்ன வெங்காயம் மட்டும்தான் போட்டிருக்கேன். ஸோ இதை விட ஒரு ஹெல்த்தியான ரெசிபி இருக்க முடியுமா? மெனக்கடுறதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பெருசாக இல்லை, ராத்திரி ஊற வச்சிட்டிங்கன்னா போதும். சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கஞ்சி ரெடி. ஒரு பதினோரு மணி வாட்டத்தில் ஏதாவது கருக்கு முறுக்குன்னு சாப்பிடணும்னு தோணும். அந்த டைமில் நீங்கள் மக்கானா கடையில் வந்து ஒரு ஹாஃப் கேஜி பாக்கெட் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட்குள்ளே தான் இருக்கும். ஒன்ஸ் வாங்கிட்டிங்கன்னா நிறைய நாள் யூஸ் பண்ணலாம். ஸோ அதை உப்பு, பெப்பர் பொடி, மிளகாத்தூள்லாம் போட்டு வறுத்து வச்சுக்கோங்க. அடுத்து இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி ரைஸ் தான் சாப்பிட்றோம் ரெண்டு மூணு நாளாக. இன்றைக்கி சப்பாத்தி சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு சப்பாத்தி வந்து எனக்கு ரெண்டு போட்டுக்கிட்டேன். ஒரு சப்பாத்தி வந்து எண்பது எண்பது கிராம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டேன். நூற்றி அறுபது கிராம் சப்பாத்தி வரும். அதுக்கப்புறம் அது கூட இன்றைக்கி வந்து நிறைய பச்சை பட்டாணி, அதுக்கப்புறம் பன்னீர் போட்டு ஒரு கிரேவி ட்ரை கறி மாதிரி பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இதோட ரெசிபி வந்து நிச்சயமாக நான் நெக்ஸ்ட்டு வர விலாகில் எதுலையாவது அப்லோட் பண்ணி விடுறேன். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. லஞ்சுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சப்பாத்தி, இந்த ப்ரோட்டீன் இருக்கிறது கூட ஒரு வெள்ளரிக்காய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபில் ஆயிரும். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு மணி போல் டீ குடிக்கிற பழக்கம் என்னால் விடவே முடியாது. உங்களுக்கும் அந்த மாதிரி இருக்குன்னா ஒரு சின்ன டிப் சொல்கிறேன். இந்த மாதிரி உலக்க மாதிரி இருக்க டம்ளரில் முன்னாடி ஒரு டம்ளர் குடிச்சிட்டு இருந்தேன் நான். இப்போ என்ன பண்ணிட்டேன், அதுக்கு பதிலாக இந்த மாதிரி குட்டி டம்ளர் எடுத்துக்கிட்டேன். ஸோ இது ஒரு நூறு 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 டு எண்பது எம்எல் தான் பிடிக்கும். இதில் வந்து ஒரு கப் இருக்கிற மாதிரி ஊற்றி என்னோடய மைண்டை நான் ஏமாற்றிக்கிட்டேன். ஸோ இப்போ எவ்வளோ இதில் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்படி நான் பண்ணி பண்ணி இப்போ இன்னுமே இதே முக்கால் டம்ளர் அளவு குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ உங்கள் வீட்டில் இருக்கிறதுலே சின்ன டம்ளராக ஒன்று எடுத்துக்கோங்க. எதுவுமே நீங்கள் பிளேட்டும் அப்படி தான் சின்ன பிளேட்டாக எடுத்து அதில் நிறையா வச்சு சாப்பிட்டீங்கன்னா நிறையா சாப்பிட்ட ஒரு ஃபீல் கிடைக்கும். இதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப நேரம் கழிச்சு தான் பசிச்சிச்சு. ஒரு ஆறரை ஏழு மணி ஆயிடுச்சு. இதில் நான் வந்து இன்றைக்கி பப்பாளி பழம் வாங்கி வச்சுருந்தேன். இந்த பப்பாளியில் நான் இன்றைக்கி யோக்கட் போட்டிருக்கேன். நீங்கள் யோக்கட் தான் போடணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் இருக்க தயிர் கூட ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கலாம். இந்த மில்கி மிஸ்ட் யோக்கட் வந்து பால் கடை பக்கத்தில் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் கேட்டு பாருங்கள். சூப்பர் மார்க்கெட்டில் பாருங்கள், அவைலபிளாக இருக்குது. பட் ஃப்ளேவர்டு யோகட் வாங்காதீங்க, அது போடுறதுக்கு போடாமலே இருக்கலாம். அது கூட நான் வந்து மேலே வந்து இந்த மாதிரி seeds, flax seed flax seed, sunflower seed, அதுக்கப்புறம் சியா சீடு எது வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். நல்லாவே ஃபில்லிங்காக இருக்கும். இந்த ஃப்ளேவர்டு யோகர்ட்டில் வந்து நிறைய சுகர் கண்டென்ட் இருக்கும், அதனால தான் நான் அது வேணான்னு சொல்கிறேன். ஸோ வீடியோட இப்போ எண்டிங் வந்துட்டோம். என்னோட பிக்சர் பாருங்கள். ஒரு ஒன் இயர் கன்சிஸ்டண்ட்டாக இருந்ததோட பலன் என்னென்னு உங்களுக்கே தெரியும். ஸோ உங்கள் கையோட ரைட் சைடு இருக்கிறது ஓல்டு பிக்சர், லெஃப்ட் சைடு இருக்கிறது நான் இப்போ ரீசெண்டாக எடுத்த பிக்சர். எனக்கு மெயினாக வந்து ஹிப் சைஸும் என்னோடய வயிறு, கை இது எல்லாமே நல்லாவே டவுன் ஆயிடுச்சு.
கிட்டத்தட்ட ஒரு டிசிப்ளினான இந்த டயட்டில் நான் ஒரு டுவெண்ட்டி கேஜி லாஸ் பண்ணியிருக்கேன். ஸோ கன்சிஸ்டன்சி ரொம்பவே முக்கியம். நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த ரிசல்ட் அச்சீவ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.